ஒண்ணு ரெண்டு இல்ல, ஆன்மீகத்துல சொல்லப்பட்ட அத்தனை பயிற்சி முயற்சிகளும் செஞ்சு டயரான தவிர எதுலையுமே எனக்கு ரிசல்ட் கிடைக்கலீங்க. டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் மனம் வெளிப்படுத்தினே செஞ்சிட்டு இருந்ததுனால நான் செய்ய வேண்டிய அறிவிச்சு செய்ய வேண்டிய வேலை என்ன ஆயிடுச்சுங்க, முடங்கி விட்டது. வேலையே செய்ய முடியாம லாக் ஆயிட்டேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பதினெட்டு ஆண்டுகள்.
நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை பற்றியே தெரியாதவங்க கூட, மனோ பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க கூட நம்ம கருத்துக்கள், நம்ம அணுகுமுறையை பின்பற்றி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் முகாம் நடத்தலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. சனி ஞாயிறு திருநெல்வேலியை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய தலைமுறைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மனோரீதியான பிரச்சனை உள்ளவங்களை யாராவது நீங்கள் சந்தித்தா கூட சரி, அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. அதனால் அந்த அரிய வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்திக்கிடணும்னு கேட்டுக்கிடுறேன்.
Torch, simple torch. இப்ப என் டார்ச் எனக்கு நேரா அடிச்சா நீங்க யாராவது தெரியுவீங்களா? என் கண்ணுக்கு நேரா அடிக்கிறேன், யாருமே தெரிய மாட்டீங்க. இதே டார்ச் இப்படி திருப்பி அடிச்சா இல்ல எனக்கு நீங்க எல்லாம் நல்லா தெரியுங்க. இவன் இருக்கிற வேகத்தை பார்த்தா இப்போதைக்கு முடிக்க மாட்டான் போல தெரியுது. அஞ்சரைன்னு சொன்னாங்க, ஆறு ஆறரையே போயிடுவான் நாட்டுறது உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுது. சும்மா சொல்றேன் ஒரு பேச்சுக்கு. அந்த அளவுக்கு என்னால கெஸ் பண்ண முடியும் டார்ச்சை வெளியாளுங்க மேல அடிச்சா. புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? இதுக்கு என்ன சார் சொல்லுவீங்க? போக்கஸ்ன்னு சொல்லுவீங்க. போக்கஸ் தானே சார் இதுக்கு பேரு. போக்கஸ மனசு மேல அடிக்கணுமா அறிவு மேல அடிக்கணுமா? கேள்விதான். போக்கஸ என் மனசுக்குள்ள அடிக்கணுமா என் அறிவுக்குள்ள அடிக்கணுமா?
அறிவு.
அறிவுல அடிக்கணும்.
ஏன்னா மனசு மேல தாட்ஸ் அது வந்துட்டே தான் இருக்கும்.
மனசு மேல அடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஆமா, அதாவது என் கவனத்தை மனதின் மீது குவிக்க வேண்டுமா, நான் செய்ய வேண்டிய செயலின் மீது குவிக்க வேண்டுமா?
சரி,
ரைட். செயலுக்கான டூல் எதுங்க?
அறிவு.
மனசு கிடையாது. மனசு என்னன்னு காமிக்கிற இண்டிகேட்டர் தானே தவிர it's not, அது கருவி, அவ்வளவுதான். இண்டிகேட் பண்ணும், அவ்வளவுதான். ஆனா அறிவு தான் புரிஞ்சுக்குது. அறிவுக்கு வேலை வந்து இங்க கிடையாது, வெளியில என்ன செயல் செய்யணுமோ அதுக்காக கொடுக்கப்பட்ட கருவி தான் அறிவு. ஓகேங்களா? அதுக்கு தான் சொல்றாங்க, மலையளவு பேசுறதை விட கடுகளவு செயல் சிறந்தது. நீங்க உங்களுக்கு வீட்டுக்காரமா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க. உன்னையே நான் நினைச்சுக்கிட்டு இருந்தோமான்னு சொன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? எனக்கு நீ என்ன செஞ்ச, எவ்ரிபடி சேஸ், எனக்கு நீ என்ன செஞ்சேன்னு தான் கேள்வியை தவிர என்னையே நீ நினைச்சுக்கிட்டு இருந்தியாப்பா, என்னையே யாரும் கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்கவே மாட்டாங்க.
பண்ணேனா?
புரியுதுங்களா புரியுதுங்களா? இப்ப ரெண்டு உதாரணம் வந்து இந்த அறிவுக்கு மனசுக்குள்ள எதுவுமே செய்யறதுக்கு இல்லைங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் சொன்னேன். இந்த அறிவை வெளியில எப்படி செயல்படுத்துறதுங்கிறதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும்? இதெல்லாமே சயின்ஸ் தான் சார். இது புரிஞ்சுக்க முடியுமா முடியாதா சார்? இதோட முடிக்கல, நான் என் லைஃப்ல எப்படி இதை சேஞ்ச் ஆனங்கிறதுக்கு அடுத்த உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சும். ரைட்?
எனக்கு வந்து இருபது வயசுல கார் ஓட்டணும்னு ஒரு அலாதியான ஆர்வம் இருந்துச்சு. எல்லாருக்குமே இருக்குமா இருக்காதா? இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், கார் எடுத்து கீ போட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு தான் நினைப்பேன். ஓகேங்களா? என் மனசுக்குள்ள தோணும், இன்னும் கொஞ்சம் தூரம் போவ, அங்க டாக்டர் இருக்க மாட்டாரு, ஆஸ்பத்திரி இருக்காது, டாக்டர் இருக்க மாட்டாங்க, அங்க பெட்டு கிடைக்காது, ஆம்புலன்ஸ் இருக்காது, அங்க போயிடும் காலி, அந்த கண்டிஷனுக்கு போயிடும். அப்ப நான் வந்து இந்த எனக்கு இது வந்து வர்றது பிடிக்கல, இது என்ன பண்றேன், நான் போய் எனக்கு சொல்லியிருக்காங்க, நீ பாசிட்டிவா என்ன விதைச்சீன்னா உன் மனசுல வர்றத நெகட்டிவ் எல்லாம் சரி பண்ணிடலாமான்னு சொன்னாங்க. நான் என்ன பண்றேன், நல்ல எண்ணமா நினைச்சுக்கிட்டே உட்காந்துக்கிறேன் ஒரு மணி நேரம். போய் சாவி மறுபடியும் தூக்கிட்டு போய் அங்க வச்சா அதே டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ், பிளட் கிடைக்காது, அங்க போய் நிக்குது. இது ஒரு அப்ப பாசிட்டிவ் எண்ணம் உதவி செய்யல அப்படின்னு புரிஞ்சிச்சு. ரெண்டாவது, ஆட்டோ சஜஷன் பண்ணினா சரியாயிருப்பா அப்படின்னு சொன்னாரு ஒருத்தர். என்ன சொல்றேன், நான் நல்லபடியா கார் ஓட்டேன், நான் நல்லபடியா கார் ஓட்டேன், ஆட்டோ சஜஷன் மைண்டுக்கு பண்றேன். மறுபடியும் சொல்லும் போதெல்லாம் நல்லா இருக்குது. சாவி எடுத்துட்டு கிட்ட போனாக்கா அதே டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் ஃபெயில். ஓகேவா? இதுக்கப்புறம் இதெல்லாம் விட்டுட்டு ஆழ் மனத்துல போய் அந்த மென்டல் ஃப்ரீக்வன்சி குறைஞ்ச நிலையில நீ வந்து பதிஞ்சீன்னா இயற்கையே வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு ஒரு தகவல் நீங்கெல்லாம் படிச்சிருப்பீங்க.
Whole universe.
ஆஹ் ஓல் யூனிவர்ஸே உனக்கு வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாமளும் என்ன பண்றோம், ஐசி கீஸ் எல்லாம் வச்சு மென்டல் ஃப்ரீக்வன்சியை குறைச்சி இங்க ஆல்பா லெவல் அப்படியே கீழே போறது, போய் அப்படியே உட்காந்து அரை மணி நேரம் உட்காந்து நல்லா போகுது. அதுல ஒண்ணும் இல்லை, மென்டல் ஃப்ரீக்வன்சி குறையுது, பிரீத் குறையுது, எல்லாமே குறையுது, ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ. எல்லாம் முடிஞ்சு சாவி எடுத்துட்டா கிட்ட போனா இந்த மென்டல் ஃப்ரீக்வன்சி குறைஞ்சதுன்னா எதுவும் நிக்கல. சேம் டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் தான் போய் நிக்குது. எதுவுமே உதவி செய்யல. ஒண்ணு ரெண்டு இல்ல, ஆன்மீகத்துல சொல்லப்பட்ட அத்தனை பயிற்சி முயற்சிகளும் செஞ்சு டயரான தவிர எதுலயுமே எனக்கு ரிசல்ட் கிடைக்கலீங்க. இதுதான். இதுக்கு மேல நான் கார் ஓட்டணும்னா எப்படி ஓட்டணும்னா, எனக்கு ரெண்டு பசங்க, எங்க வீட்டுக்காரி, டேய் உங்க அப்பன் கார் ஓட்டான்டா, எதுவும் நான் ஏன்னா அவ்வளவு டென்ஷனா கார் ஓட்டினேன், எனக்கு தான் தெரியும் என்னுடைய பெயின். ஏன்னா எனக்கு எவ்வளவு பயம் இருக்குதுன்னா எனக்கு தானே தெரியும். காருன்னா காருன்னா ரிலாக்ஸா ஸ்டேரிங் இல்லாம இப்படி இப்படி பிடிச்சிக்கிறது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அட்டென்ஷன், அவ்வளவு ஃபியர். இப்படிதான் பதினெட்டு வருஷமா ஒரு மைண்ட் ரிலாக்ஸா நான் கார் ஓட்டவே இல்லை. ஓப்பனா சொல்லிக்கிறேன், எனக்கு ஒண்ணும் இல்லை, இதே கிடையாது. ஐயாட்ட வந்தேன், ஐயா இதெல்லாம் இத்தனை பயிற்சி செஞ்சேன் ஐயா, கார் ஓட்டுன்னு நினைக்கிறது ஒரு தப்பா ஐயா அப்படின்னு கேக்குறேன். இவர் அப்படியே அப்படி கை வச்சுட்டு, அவர் அதிகம் பேச மாட்டாங்க, ரொம்ப கம்மி தான் வேர்ட்ஸ். இதுல எதெல்லாம் இன்வாலன்ட்ரி எதெல்லாம் வாலண்டரி அப்படின்னு கேட்டார். ஒரே வார்த்தை, இவ்வளவுதான் மொத்தமா கேட்டார். இதுல எது இன்வாலன்ட்ரி, நீங்க தான் கதை கேட்டீங்க, எது இன்வாலன்ட்ரி எது வாலண்டரி சொல்லுங்க.
Thoughts வர negative thoughts
doctor, nurse, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் எல்லாம் என்னங்க?
involuntary. You cannot control.
super. அப்ப நான் வாலண்டரியா என்னங்க செய்யணும்?
Right பண்ணலாம்.
கான்ஷியஸா
பிரேக் எது, கிளச் எது, ஆக்சிலேட்டர் எது, ரேர் மிரர் எது, பேக் மிரர் எது, எங்க கியரை ஷிஃப்ட் பண்ணணும், எப்படி பைபாஸுக்கு பார்க்க போகணும், ஜிபிஆர்எஸ் மேப்பை போடு, எது ஈஸி, பெட்ரோல் இருக்குதா, ஏர் இருக்குதா, இதை தானே நான் கவனம் செலுத்தணும். ரைட்? ஆனா என்னுடைய கவனத்தை நான் எங்க செலுத்திட்டு இருக்கிறேன்? டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் மனம் வெளிப்படுத்தினே செஞ்சிட்டு இருந்ததுனால நான் செய்ய வேண்டிய அறிவிச்சு செய்ய வேண்டிய வேலை என்ன ஆயிடுச்சுங்க? முடங்கி விட்டது. வேலையே செய்ய முடியாம லாக் ஆயிட்டேன். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பதினெட்டு ஆண்டுகள். இப்ப ஐயா எனக்கு சொல்லி கொடுத்துட்டாரு, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என்னன்னு, இந்த அறிவை வச்சு மனசுக்குள்ள உன்னால ஒரு ஆணையும் பண்ணவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப நான் சாவி எடுத்துட்டு போறேன். சரவணா, நீ நன்றாக ஐயாவின் புரிதலை புரிந்து கொண்டாய், அதனால ஒண்ணுமே எனக்கு டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் காட்ட மாட்டேன்னு என் மனம் சொல்லுமா?
வாய்ப்பு இல்லை. அதேதான் திரும்ப சொல்றேன்.
சூப்பர். நீ எதை புரிஞ்சுக்கிட்டா என்ன, எக்கடா இருந்தா என்ன, அதே சேம் டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் எகைன் அது சொல்லுது. நான் இப்ப என்ன பண்ணேன், என் அறிவு என்ன பண்ணுச்சு, இதுவரையிலும் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்த அறிவு இப்ப அதை வந்து இக்னரன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு வேலை, உனக்கு வேலை இங்க இல்ல, டிரைவிங்ல. தன்னுடைய இப்ப லைட் டார்ச் காமிச்சல, இங்க அடிச்சிட்டு இருந்த போக்கஸ எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் பக்கம் கன்வெர்ட் பண்ணுது. புரியுதுங்களா? எனக்கு ஆறு மாதம் தேவைப்பட்டது. ஏன்னா பதினெட்டு வருஷத்தோட வெயிட்டேஜ் எவ்வளவுங்க, புரியுதுங்களா? அப்ப நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமா இந்த மென்டலா இருக்கிற அந்த சைக்காட்ரிக்கான ஃபியர்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகுது, டிரைவிங் பர்ஃபார்மன்ஸ், பிசிக்கல் பர்ஃபார்மன்ஸ் மேல ஆகுது. ஓகேவா? ஆறு மாதம் தேவைப்பட்டது. நான் சேலம், ஓகேங்களா? நான் இண்டிவிஜுவலா என்னுடைய காரை யாரையுமே இல்லாம ஏற்காடு ஹில் ஸ்டேஷனுக்கு சேர்வாயின் ஸ்கூல்ஸ்ங்கிறது தான் இருக்கிற டாப்பஸ்ட் பிளேஸ். சேலம் வந்தா வாங்க, நான் கூட்டு போறேன். இருக்கிற டாப்பஸ்ட் பிளேஸ், ரொம்ப ரோடு கருவு, அதெல்லாம் போறேன். யாரோட தயவும் இல்லாம நான் மட்டும் செல்ஃபா போய் நிறுத்தி என்ன நானே அப்ரிசியேட் பண்ணிக்கிட்டேன். நீ அச்சீவ்டா சரவணா, பதினெட்டு ஆண்டு காலமாக உன்னை முடக்கி போட்டிருந்த மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டாய். உண்மையா இல்லையா? இதுக்கு நீங்க கைத்தட்டணும். எனக்கு மட்டும் தான் அப்படி பிரச்சனை இருக்குதா? உங்களுக்கு எத்தனை மென்டல் ப்ரெஷர் இருக்குதா இல்லையா? ஏன் இந்த அணுகுமுறை எடுத்தா நீங்க எடுக்க முடியுமா முடியாதா? இதுதான் சார் புரிதல், இதுதான் சார் புரிதல். இப்ப நான் மைக்ல பேசுறேன், என்னுடைய ஒரிஜினல் கெப்பாசிட்டி தான். நான் பேசுறதை தடுக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? ஃப்ரீயா இருக்குதா? ஏதாவது ஸ்டேஜ் ஃபியர் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுதா?
பிராக்டிகலா இருக்குது சார்.
ரைட்டு, அப்புறம் அடுத்து வரேன், இப்ப மேட்ருக்கு வந்துடுறேன். என்னுடைய ஒரிஜினல் நான் இவ்வளவு பெரிய பேசுற நபரா? எனக்கு தான் தெரியும் என் ஓகே. இதை மைக்கு கீழெல்லாம் இருந்தா எல்லா கதையும் நடக்கும். மைக்கை பிடிச்சா கை கால் கட்ட கட்ட கட்டன்னு உதறும், தொண்டை அடைக்கும், வேத்து விறுவிறுத்து கொட்டும், வார்த்தை வராது, காத்து தான் வரும். இப்படிதான் என்னுடைய விஷயம். எனக்கு ஒரிஜினலா இப்படிதான் இருந்துச்சு. நானும் இதுக்கு வந்து ஆனா தகவல்லாம் பிரமாதமான நியூஸ் எல்லாம், அதாவது பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பட் சொல்றதுக்கு எதுவும் உள்ள இந்த மனசு வந்து உள்ள இந்த உதறல், நடுங்கல், பயம், இதுவே என்னை வந்து பேச விடாம தடுத்து ஸ்டேஜ் ஏறவே என்ன விடவே இல்லை. அப்பயும் வலுக்கட்டாயமா தூக்கி போட்டாங்கன்னா எதுக்கு யாரையும் பார்க்க மாட்டேன். கண்ணை மூடிக்கிட்டு மக்கப் பண்ணி வாந்தி எடுக்கிற மாதிரி கொட்டிட்டு வருவனோ தவிர ரிலாக்ஸா பேச தெரியாது.
சொல்றது உங்களுக்கு புரியுதா? மறுபடியும் ஐயாட்ட ஓடியாரேன். ஐயா என்னய்யா கருத்துலாம் நல்லா தெரியுது, பேச முடியல ஐயா, என்னய்யா பண்ணட்டும் அப்படின்னு கேட்டேன். அப்படியா? அவரு மறுபடியும் அதே வார்த்தை தான். இதுல எது எதெல்லாம் இன்வாலன்ட்ரி, எது எதெல்லாம் வாலண்டரி, ரெண்டே வார்த்தை தான், ரெண்டே வார்த்தை. நான் ஒரு மணி நேரம் ஸ்டோரி சொல்றேன், அவர் ரெண்டே வார்த்தை. எதுப்பா வாலண்டரி, எதுப்பா இன்வாலன்ட்ரி, எதுங்க வாலண்டரி, எது இன்வாலன்ட்ரி சொல்லுங்க. சிம்பிளா கேக்குறேன், கேட்டீங்கல்ல? இந்த ரஜினி சொல்ற மாதிரி விக்கலு தும்மல் இதெல்லாம் நாம நிறுத்தினாலும் நிறுத்த முடியாது, அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. நேச்சுரலா ஏற்படுற எதையுமே நம்மளால ஒண்ணுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஓகே, அதெல்லாம் இன்வாலன்ட்ரி. பட்டு நானா அறிவை வச்சு சிந்திக்கிற சிந்திக்கிறதெல்லாம் வாலண்டரி, ரைட்? அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இங்க உதறல் வந்தாலும் சரி, நடுக்க வந்தாலும் சரி, நீ எக்கேடோ கெட்டு நடுங்கி உதறி போ, நான் பேச வேண்டியதை நான் பேசுறேன். எதிர்ப்பிறவங்க என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, ஆனா சொல்றதை சொல்லிடுறேன். அவங்க அவங்க என்னை கிண்டல் கூட பண்ணிட்டு போயிட்டோம், இவன் எல்லாம் ஸ்டேஜ் ஏறிக்கிட்டான், இவன் எல்லாம் பேசுறேன், எவன் கேட்டாலும் கூட அவன் என்னை கிண்டல் பண்ணிட்டு போறான், don't care. But நான் சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டு சொல்லிட்டேன். இப்படி நான் ஆரம்பிச்ச வாட்டி முதல்ல நடுங்கி உதறணும். நானு சென்னை காமராஜர் அரங்கத்துல ரெண்டாயிரம் நபர்கள், ரெண்டாயிரம் நபர்கள், ஓகேவா? எனக்கு எந்த கடுகளவு ஃபியர் கூட என் மைண்ட்ல இல்லை. இங்க கூட எனக்கு இப்ப கூட சொல்றேன், இவ எவ்வளவு பெரிய ஸ்டேஜ், ஏர்போர்ட் அத்தாரிட்டி எவ்வளவு பெரிய, நிச்சயமா சொல்றேன், இவ்வளவு கூட எனக்கு ஒரு இன்னைக்கு மோடியை கூட்டு வந்து உட்காரச்சு கூட எனக்கு எதுவுமே வராது சார். ட்ரம்ப்பை கூட்டு வந்து உட்காந்தீங்கன்னா எனக்கு ஒண்ணும் வராது. நான் ஓப்பனா சொல்லிக்கிறேன், நான் இது பெருமைக்கு சொல்லிக்கல. என்னன்னா புரிதல் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்.
நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை பற்றியே தெரியாதவங்க கூட, மனோ பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க கூட நம்ம கருத்துக்கள், நம்ம அணுகுமுறையை பின்பற்றி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் முகாம் நடத்தலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. சனி ஞாயிறு திருநெல்வேலியை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய தலைமுறைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மனோரீதியான பிரச்சனை உள்ளவங்களை யாராவது நீங்கள் சந்தித்தா கூட சரி, அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. அதனால் வந்து அரிய வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்திக்கிடணும்னு கேட்டுக்கிடுறேன்.